Arasiyal Maanaadu நேயர்களுக்கு வணக்கம். எங்கே நடந்தாலும் குற்றம் குற்றம் தான். அது அதிகாரிகள் செய்தாலும் சரி, அது அரசியல்வாதிகள் செய்தாலும் சரி, அதை வந்து யார் செய்தாலும் குற்றம் குற்றம் தான். அதுவும் இந்த பெண் பிள்ளைகளுக்கு, அதுவும் படிக்கிற பிள்ளைகளுக்கு, பெண் இனத்துக்கு, நம்ம ஒரு பெண் தான் பிறந்து வந்திருக்கோம், நம்மளும் வந்து பெண்கள் கூட வந்து பிறந்திருக்கோம், அவங்க கூட வந்து வளர்ந்துருக்கோம் அப்படிங்கிறதெல்லாம் மறந்துட்டு பெண்களுக்கு வந்து அந்த ஒரு பாலியல் தொல்லை கொடுக்குறான்னு வச்சுக்கோங்களேன், அவன் வந்து எவனா இருந்தாலும் சரி, அவன் வந்து மனுஷனே கிடையாது. அது பாலியல் தொல்லை தரதை பற்றி பேசின சவுக்கு சங்கருக்கே இவ்வளோ பெரிய தண்டனைனா, பாலியல் தொல்லை கொடுத்த கொடுத்ததா வந்து குற்றம் சாட்டப்பட்ட அவங்களுக்கு என்ன தண்டனை அப்படிங்கிறதாங்க நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். அப்படி என்ன நடந்துச்சு, எங்கே நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, Thanjavur அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் படிக்கிற பெண் பயிற்சி மருத்துவர்களுக்கு பாலியல் தொல்லை வந்து கொடுத்துருக்கிறாரு டாக்டர். அது ஒருத்தரா ரெண்டு பேரான்னு தெரியல, பல பேர் கொடுத்துருக்காங்க அப்படின்றாங்க. இதை வந்து போன பத்தாம் தேதி பதினொன்றாம் தேதி போல வந்து நடந்த நிகழ்வு இது. அது அப்பையிலேருந்தே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வைரலாக வந்துக்கிட்டே இருந்தது. செய்திகள் வர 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 நம்ம வந்து எந்த செய்தியுமே உடனடியாக வந்து அடிச்சிடக்கூடாது. ஏன்னா அந்த இடத்துல ஏதாவது ஒரு தவறாக வந்துச்சு அப்படின்னோம்னா அதில் வந்து பாதிக்கப்படுறது வந்து எல்லாருக்கும் வந்து ஒரு மான மரியாதைன்னு ஒன்று இருக்கு இல்லையா, அது வந்து பாதிக்கப்பட்டுடக்கூடாதுங்கிறதுக்காக நம்ம செய்தியை வந்து ஆற அமர விசாரித்து மிகவும் தெளிவாக வந்து அடிக்கணுங்கிறதுக்காக தான் நம்ம வந்து இவ்வளோ நாள் வந்து பொறுமையாக இருந்தோம். அதுக்காக நம்ம யார் யார்கிட்டலாம் வந்து நம்ம முயற்சி எடுத்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மருத்துவக் கல்லூரியின் மருத்துவமனை தலைவர் வந்து டாக்டர் பாலாஜிநாதன் அவர் தானே இப்போ வந்து டீனு, அவருக்கு அடித்து நம்ம பேசுகிறோம். அவர்கிட்ட பேசும்போது சார் சரியாக டவர் கிடைக்கல சார், சரியாக டவர் கிடைக்கல சார் அப்படின்னு சொல்லி நம்ம பேசும்போது நம்ம யாருன்னு கேட்டுக்கிட்டாரு. அரசியல் மாநாடு இதழின் ஆசிரியர் ராம்குமார்னு சொன்னேன். அதுக்கப்புறம் அவர் வச்சவர் தான் இன்னை வரைக்கும் எடுக்கலைங்க. அதுக்கப்புறம் அந்த துறையில் வந்து யார் வந்து இதை வந்து விசாரணை எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது விசாகா கமிட்டி அமைச்சு ஒரு மருத்துவரை வந்து இங்கேருந்து நாகப்பட்டினத்துக்கு மாற்றிட்டாங்க அப்படின்னு சொல்லி தகவல் வந்ததுக்கப்புறம் அந்த மருத்துவரோட பேர் நமக்கு தெரியும். ஏற்கனவே அதிமுகவோட எம்எல்ஏவாக இருந்த அவரோட மகன் அப்படின்னு சொல்றதுனால தான் அந்த டாக்டர் மேலே இவ்வளோ பெரிய நடவடிக்கை எதுவுமே எடுக்காம மூடி மறைக்கிறாங்க அப்படின்ற ஒரு தகவல் வந்துச்சு. உடனே அந்த டாக்டரோட பேரை போட்டு ஃபேக்ட் செக்கிங் அப்படின்னு சொல்றது, அது வந்து திருப்பி வந்து அவங்களுக்கே அனுப்பி இது வந்து உண்மையான தகவல் தானா அப்படின்னு சொல்லி நம்ம கேட்குறோம். அதை வந்து எதுக்கு நம்ம கேட்குறோம்னா சம்மந்தப்பட்டவர்கள் நமக்கு வந்து சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம கேட்குறோம். ஆனால் டாக்டர் ராஜராஜேஸ்வரி தான் அந்த குழுவின் வந்து விசாரணை குழு தலைவராக இருக்கிறாங்க. ஆனால் அவங்க அந்த சமயம் வந்து எதையுமே பார்க்காத மாதிரி இருந்துட்டாங்க. உடனே நம்ம ஆர்எம்ஓ செல்வத்துக்கிட்ட வந்து டாக்டர்கிட்ட வந்து சொல்கிறோம், டாக்டர் இது போல நம்ம பேசுகிறோம், மருத்துவமனை வந்து மருத்துவமனை மாதிரி இல்லை, எல்லாருமே வந்து மூடி மறைக்கிறாங்க, இதை வந்து அவங்கள்ட்ட ஒரு தடவை வந்து இந்த ஃபேக்ட் செக்கிங் தான் அனுப்பியிருக்கோம், இதை வந்து என்னென்னு பார்த்து சொல்ல சொல்லுங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இவரும் நான் கன்வே பண்ணிடுறேன் சார்னு சொல்லி யார் சொல்கிறது, டாக்டர் செல்வம் ஆர்எம்ஓன்னு சொல்கிறாரு. உடனே அவரும் வந்து கன்வே பண்ணிட்டோம் சாருங்கிறாரு. அதுக்கப்புறம் அவங்க எந்த விதத்துலையும் அவங்க வந்து பேசலை. அவங்களும் ஒரு பெண்மணி, அவங்களுக்கும் வந்து ஒரு குடும்பம்லாம் இருக்கும், அவங்க எந்த இதுவுமே பேசலை. அதுக்கு கூட இல்லாமல் வந்து அது மீண்டும் மீண்டும் வந்து நமக்கு வந்து சில செய்திகள்லாம் வர ஆரம்பிச்சிச்சு. ஒரு மாணவி வந்து கதறாங்க, ஏழு டாக்டரோட பேர் சொல்றாங்க. இப்போ நான் சொல்ல வேணாம்னு நினைக்கிறேன். ஆனால் முழுமையாக அரசியல் மாநாடு இதழில் வந்து முழுமையாக நான் போடுவேன். நமக்கு வந்து எதை பற்றியும் யாரை பற்றியும் நமக்கு வந்து பயம் கிடையாது. ஏன்னா அரசியல்வாதிக்கு ஒரு ஒரு தண்டனை, அதே போல் வந்து டாக்டருக்கு ஒரு தண்டனை, அதே போல் வந்து பத்திரிகையாளருக்கு ஒரு தண்டனை, ஒரு யூடியூபருக்கு ஒரு தண்டனை, அப்பெல்லாம் கிடையாது. இல்லை, யார் செய்தாலும் குற்றம் குற்றம் தானே இங்கே. அப்படிங்கும்போது நம்ம வந்து எல்லா இதையும் வந்து நம்ம எடுத்து போடாமல் எப்படி இருக்க முடியும்? ஏழு டாக்டரோட பேரை வந்து ஒரு பெண் வந்து சொல்கிறாங்க. அந்த பெண் வந்து கதறிக்கிட்டே சொல்கிறாங்க, இந்த செய்தியெல்லாம் வந்து டாக்டர் பாலாஜிநாதனுக்கு தெரியும் அப்படின்றத சொல்கிறாங்க. சொல்லிட்டு வந்து அவர் வந்து விசாரணை நடத்தும் போதே அவர் என்ன சொன்னாராம், காவலனுங்கிற ஒரு ஆப் இருக்குங்க, அந்த ஆப்பை வந்து இப்படி அந்த இதை நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிட்டு அந்த குழந்தைங்க வந்து இப்போ ஆட்டணுமா. அதான் அந்த பெண்கள் மருத்துவக் கல்லூரி மாணவிகள் வந்து இப்போ ஆட்டினா ரெண்டு தடவை அது வந்து யாருக்கு என்ன த தொல்லை கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி வந்து அங்கேருந்து போலீஸ் வந்து கேட்பாங்களாம். இதெல்லாம் நம்பும்படியாங்க இருக்குதுலாம். அந்த ஆப் இருக்குது, அதெல்லாம் வந்து பாதுகாப்பானது, அதெல்லாம் அடுத்தது. படிக்கிற பிள்ளைகள் இப்போ ஒரு ரெண்டு ஆட்டம் ஆடிச்சாலும் நீங்கள் என்ன செய்வீங்க? அதுக்கு உடனே வந்து மார்க்லாம் போட்டுருவீங்களா நீங்கள்? இப்போ வந்து ஒரு பத்திரிகையாளர் நான் உங்கள்கிட்ட கேட்குறேன், கேட்கும் போதே சரியான பதில் கிடையாது. டாக்டர் ராஜராஜேஸ்வரி இன்னைக்கு தாங்க எடுத்தாங்க ஃபோனு, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி எடுக்கிறாங்க. அவங்க பேசுகிற எனக்கு தெளிவாக கேட்குது, நான் பேசுறது அவங்களுக்கு வந்து சரியாக கேட்கல சார், சார் சரியாக கேட்கல அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் திருப்பி அப்போ கட் பண்ணி வச்சாங்க. இப்போ ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு முன்னாடி அடிக்கிறேன், அதை வந்து கட் பண்ணுறாங்க. அப்போ என்னன்னா, இந்த மருத்துவர்களே வந்து மருத்துவர்களுக்கு சொல்லக்கூடாது அந்த வேலையை பார்க்குறாங்களோ அப்படின்ற ஒரு எண்ணம் நமக்கு தோணுது. இந்த மருத்துவக் கல்லூரி வந்து எத்தனை மாவட்டங்களில் எவ்வளோ பேரை வந்து காக்கிறதுக்காக உண்டு பண்ணப்பட்ட மருத்துவக் கல்லூரி இது, அரசு மருத்துவக் கல்லூரி. Thanjavur ல மட்டும் இல்லாமல் Thanjavur சுற்றி இருந்த அத்தனை மாவட்டங்களுக்கும் இதுதான் வந்து மருத்துவக் கல்லூரியாக இருந்துச்சு, இதுதான் வந்து மருத்துவமனையாக இருந்துச்சு. இது வந்து பல பேருக்காக வந்து இங்கே சொல்ல போனால் வந்து ராசா மிராஸ்தார் மருத்துவமனைன்னு நம்ம சொன்னோம்னா கூட அது வந்து கிடையாது, இதோட பேர் தர்ம ஆஸ்பத்திரின்னு சொல்லி பல பேருக்கு வந்து அது வந்து செய்தது. அதுக்காக தான் வந்து இவர் காமராஜர் ஆட்சி காலத்தில் கொண்டாந்தாங்க. அந்த சமயத்தில் வந்து இங்கே பரிசுத்த நாடார் வந்து இடம் தராங்க. அது போல வரலாறு பெற்ற ஒரு புகழ்பெற்ற ஒரு மருத்துவமனை, மருத்துவக் கல்லூரி இது. இது வந்து இப்போ எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மாயாஜால உலகம் மாதிரி இருக்குது. என்ன நடக்குதுன்னு கூட தெரியல. உண்மையிலே எந்த வித தவறுமே நடக்கலைன்னு வச்சுக்கோங்க. எதுக்கு வந்து மருத்துவர்களை மாற்றினாங்க? நம்மளோட கேள்வி வந்து அதை தான் இருக்குது, அதை கேட்கலாம் தான் சொல்லி அடித்தேன். சரி, அப்படி வந்து மாற்றிருக்காங்க அப்படின்னா ஒரு தண்டனைங்கிறது இந்த இடத்துல இருந்து வேற ஒரு கல்லூரிக்கு மாற்றினா அது பேர் தண்டனையா? அது வேற இடம் மாற்றினா தண்டனையா? நான் ஏற்கனவே நான் கேட்டிருக்கிறேன், டிரான்ஸ்ஃபர் பண்ணால் தண்டனையா? ஒரு அதிகாரி என்கிட்ட கேட்கும் கூட நான் தான் சொன்னேன், ஒரு கொலை செய்துடுறான், கொலை செய்துட்டு வந்து Thanjavur ல இருக்கிறவன் வந்து திருநெல்வேலி போயிடுறான். அவனை வந்து சரி திருநெல்வேலி போயிட்டு அந்த கொலைகாரன்னு விட்டுருவீங்களா நீங்கள்? ஒரு பெண் பிள்ளை படிக்கிற பிள்ளைகளுக்கு வந்து சொல்லுங்க. அப்போ இது போல வந்து தெரிய வந்தது இப்போ வருது. இது போல எத்தனை தடவை நடந்துச்சோ என்ன நடந்துச்சோ தெரியல. இல்லை, ஒரு மருத்துவக் கல்லூரி படிக்கணும், மருத்துவக் கல்லூரியில் மாணவிகள் படிக்கணும், மாணவர்கள் படிக்கணும்னா எவ்வளவோ இடையூறுகள் இன்னைக்கு இருக்கு. அதெல்லாம் மீறி தான் அந்த பிள்ளைகள் வராங்க. உங்களுக்கு ரொம்ப இதாக பிரச்சனையா இருக்குதுன்னா காசு கொடுத்து எங்கேயா போயிட வேண்டியதானே சார்?
அதை விட்டுட்டு வந்து இந்த பிள்ளைகளுக்கு வந்து நடந்திருக்கு அப்படின்னு ஒரு இது எடுத்து வந்து என்னன்னு கேட்கணும், தடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம பேசணும்னா அதை கூட நீங்க வந்து அவாய்ட் பண்றீங்க, அதை கூட நீங்க வந்து தடுக்கிறீங்க, சொல்ல மறைக்கிறீங்கன்னா என்ன அர்த்தம்? ஏதோ ஒரு தவறு வந்து உண்மையாக நடந்திருக்கணும், அதை வந்து மறைக்கிறதுக்காக, மூடி மறைக்கிறதுக்காக நீங்க எல்லாருமே வந்து ஒத்து ஓதுறீங்க அப்படின்னு தானேங்க அர்த்தம். உறுதியா சொல்றேங்க, இதுல வந்து யார் யார் வந்து அதுல வந்து சம்மந்தப்பட்டிருக்காங்களோ அத்தனை பேரையும் வந்து நான் எடுத்து போடுவேன். இப்போ வந்து பல தகவல்கள் வந்துருச்சு, உறுதிப்படுத்த வேண்டியது மட்டும்தான் வந்து பாக்கியா இருக்கு. ஏன்னா உடனடியாக நம்ம சொல்லிட வேணாங்கிறதுக்காக நம்ம வந்து பல பேரை வந்து நம்ம வந்து மறைச்சு வச்சு நம்ம வந்து வச்சுக்கிட்டு இருக்கிறோம். எல்லாரோட பேரும் வந்து அந்த பெண்கள் கொடுத்த அந்த ஆடியோ இருக்குது, அந்த ஆடியோவில் வந்து நம்ம எடுத்து பார்க்குறோம். அது இல்லாமல் வந்து அது எப்படி எப்படிலாம் நம்ம செக் பண்ணணுங்கிறது நமக்கு தெரியும், நம்ம வந்து செக் பண்ணுறோம். ஒரு பத்திரிகையில வரவே கூடாதுன்னா நீங்களும் ஒரு பெண்ணா இருக்கீங்க, டாக்டர் ராஜராஜேஸ்வரிங்கிறவங்க எடுத்து வந்து இதுக்காக தான் வந்து நடந்துச்சுங்க, இது நடந்துச்சுங்க, சொல்றதுக்கு என்ன இருக்கு? எதுவும் எதுவுமே நடக்கல இல்லை அப்படிதானே சொல்ல போறீங்க. அப்படிங்கும்போது சொல்றதுக்கு என்ன இருக்கு? இல்லை அது உள்ளே உட்காந்துக்கிட்டு நம்ம வந்து பேசி எல்லாத்தையும் சரி பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே இது போல நிகழ்வுகள் நடந்ததா கூட அந்த பெண்மணி வந்து அந்த ஆடியோவில் சொல்றாங்க. அப்போ இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அசிங்கமா இருக்கு, ஒரு கேவலமா இருக்கு. படிக்கிற மருத்துவக் கல்லூரியில படிக்கிற மருத்துவ மாணவிகளுக்கே பாதுகாப்பு இல்லைன்னா தனியார்ல இருந்து இங்கேருந்து வெளியில இருந்து வரோம், வெளியில இருந்து வந்து யார் யாரா இருந்தாலும் அங்கே கொண்டு போய் நம்மளோட மருத்துவக் கல்லூரி நம்மளோட மருத்துவமனையை நம்ம வந்து சேர்க்கிறோம், அவங்களுக்கு என்ன பாதுகாப்பு இருக்கும்? அப்போ இதெல்லாம் வந்து பார்த்துட்டு அதை வந்து எல்லாத்தையும் உள்வாங்கி கடந்து போறதுக்கு வந்து நான் சராசரியான ஆட்கள் கிடையாது. நம்ம இதை மாற்றணும், இதெல்லாம் வந்து திருத்தணும் அப்படிங்கிறதுக்காக வந்த ஆள். அப்போ உறுதியாக நம்ம சொல்றோம், இதை எந்த அளவுக்கு இந்த பிரச்சனை வந்து மேலே நம்ம எடுத்துட்டு போவோமோ அந்த அளவுக்கு நம்ம எடுத்துட்டு போவோம். இதுக்கப்புறமும் சொல்றேன், இது வந்து யார் யாரெல்லாம் ஈடுபட்டாங்க அப்படிங்கிறத ஓரளவுக்கு நாச்சும் நமக்கு தெரியணும், தெரியப்படுத்தணுங்கிறதுக்காக தான் அது. பொதுமக்கள் பார்க்குற நீங்க வந்து தெரிஞ்சுக்கங்க, நம்ம வரி பணத்துல சம்பளம் வாங்குறவங்க நம்ம வயிற்று பிள்ளைகளை கொண்டு போய் சேர்க்கும் போது அங்கே வந்து பாதுகாப்பு இல்லைங்கிற ஒரு குற்றச்சாட்டு வெளியில வருது. அதை வெளியில சொல்லாம மூடி மறைக்கிறாங்களாம். உண்மையிலே நீங்க என்ன செய்திருக்கணும்னு பார்த்தா அது போல் நடந்தவனை வந்து உண்மையிலே கட் பண்ணி விட்டுருக்கணும். அதை விட்டுட்டு வந்து மூடி மறைக்கிறேங்கிறது இல்லை என்ன அர்த்தம்? வந்து ஏற்கனவே ஒருத்தன் வந்து செஞ்சான், வண்டி தள்ளுறோம் ராபர்ட்னு ஒரு வயசானவங்களை வந்து பாலியல் தொல்லை பண்ணி பிடிச்சி என்னென்னமோ பண்ணி விட்டான். அவனை நிப்பாட்டி வச்சு என்ன தெரியுமா செஞ்சாங்க, அவனை வந்து வேலையிலேருந்து அப்படி கொஞ்சம் வீட்டில் நீ உட்கார வச்சிருக்காங்களாம், அரை சம்பளம் கொடுத்துட்டு இருக்காங்க. கேட்டவன் சஸ்பெண்ட் ஆக பிறகு மிகப்பெரிய தண்டனை அதெல்லாம். ஏங்க ஒரு போலீஸ்காரர் இவர் வந்து ராஜேஷ் தாஸ்ன்ட்டு இருக்கிறாரு, அவருக்கு வந்து மூன்றாண்டு சிறை தண்டனை கொடுக்குறாங்க. போலீஸா இருக்கிற ராஜேஷ் தாஸுக்கு வந்து வேற ஒரு சட்டம், டாக்டரா இருக்கவங்களுக்கு வேற சட்டம், இங்க வந்து கல்லூரியில பேராசிரியருக்கு வேற சட்டமும் இருக்குதா? ஏங்க ஒரு பெண் பிள்ளைகளை எப்படி வந்து இப்படி பாக்குறீங்க? ஒரு கொடூரமா இப்படி பாக்குறீங்க. சரி பாக்குறான், அதை எப்படி நீங்க மறைக்கிறீங்க? இல்லை நீங்க எல்லாம் மறைக்கவே இல்லைன்னா அதை ஏன் சொல்ல வந்து மறுக்கிறீங்க? இதுதான் என்னோட கேள்வியா இருக்கு. முழுமையா வந்து வெளியிடுவோம். எந்த பகுதியில் என்ன தவறுகள் நடந்தாலும் அரசியல் மாநாட்டுக்கு தெரியப்படுத்துங்க, அதை அத்தனையும் அம்பலப்படுத்துவோம். நன்றி, வணக்கம்.